ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். சுவாதி காம்படிஷனுக்கு ரெடியா இருக்கும் போது அந்த இடத்துக்கு போலீஸ் வராங்க. போலீஸ் சுவாதி கிட்ட உங்க பக்கத்து ரூம்ல ஒருத்தவங்களோட நகையை காணோம், நீங்க தான் எடுத்திருப்பீங்கன்னு அவங்க சந்தேகப்படுறாங்க, கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுவாதியை கூப்பிடுறாங்க. அதுக்கு சுவாதி சொல்றாங்க, என்னாலலாம் வர முடியுது சார், எனக்கு காம்படிஷன் இருக்கு, நான் இப்போ பாட்டு பாட போறேன், அவங்க ரூமுக்கும் நான் போல, நான் நகையும் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எதையுமே போலீஸ் வந்து காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க. உடனே ஹேண்ட்பேக்கை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒரு நெக்லஸ் இருக்கு. நம்ம சுவாதிக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு, இந்த நெக்லஸ் எப்படி என்னோட பேக்ல வந்துச்சு, எனக்கு உண்மையா தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ் வந்து சுவாதியை நம்ப மாட்டேங்கிறாங்க. நீங்க ஸ்டேஷன் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவாதியை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சுவாதி வந்து ரேவதிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டுறாங்க. இந்த மாதிரி நான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், மாமா கிட்ட சொல்லி சீக்கிரமா என்னை வெளியே எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்றாங்க. நம்ம ரேவதி அந்த மெசேஜை பார்த்துட்டு கார்த்தி கிட்ட சொல்லலான்ட்டு போறாங்க. இந்த சைடு சந்திரகலாவும் சிவனாண்டி கிட்ட எல்லா ஆதாரத்தையும் வாங்கி வச்சுட்டாங்க. அந்த வீடியோல நம்ம கார்த்தி சைன் போடுறது, அது மட்டும் இல்லாம டாக்குமெண்ட்ஸ்ல கார்த்தியோட போட்டோ, அவங்களோட சைன் எல்லாமே இருக்கிறத வந்து ஆதாரமா எடுத்துட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டணும். இந்த தடவை அந்த டிரைவரால தப்பிக்கவே முடியாது, வசமா மாட்டினா இந்த ஆதாரத்தெல்லாம் அக்கா கிட்ட காமிச்சா போதும், அவளே இந்த கார்த்தியை வீட்டை விட்டு துரத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவும் ஆதாரத்தை எடுத்துட்டு ரொம்பவே சந்தோஷமா போறாங்க. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி ஒன்னும் தெரியாத பிள்ளை மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அப்போ போயிட்டு, அக்கா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இவ்வளவு நாள் என்னால நிரூபிக்க முடியாததை நான் இன்னைக்கு உன்கிட்ட நிரூபிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடக்கு மொடக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு இவளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு அந்த டிரைவர் பத்தி குறை சொல்றதே வேலை, என்ன பண்றது, இந்த வாட்டி என்னதான் அப்படி வேலை பார்த்திருக்கான் நம்மளும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கையை பிடிச்சி இழுத்துட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்போ போன்ல இருக்க ஆதாரம் எல்லாத்தையுமே சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரிக்கு நம்பவே முடியல. என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, அவங்க அம்மா இறந்து போனாங்களே அதான் அபிராமி, அவங்க சொத்து பத்து எல்லாத்துக்குமே இவங்க 3 பேத்துக்கு தான் உரிமை இருக்கு, அதுல ஒருத்தன் நம்ம வீட்டு டிரைவர் ராஜா, இதுல இருந்து உனக்கு புரியலையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சொல்றதா சொல்ற புரியுற மாதிரி சொல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இப்ப செத்து போனாலே அபிராமி அவங்களோட பையன் தான் இவங்க 3 பேருமே, அதுல நம்ம வீட்டு ராஜாவும் ஒருத்தன், நான் எத்தனை நாளா உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ தான் என்னை நம்ப மாட்ற, இந்த ஆதாரத்தை பார்த்தாவது நம்பு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சைன் போடுறதெல்லாம் காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்து சாமுண்டீஸ்வரிக்கு ஒண்ணுமே நம்பவே முடியல. நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ஸ்ல கார்த்தியோட போட்டோ, அருண், அப்புறம் ஆனந்த் இவங்க 3 பேரும் இருக்கிறதெல்லாம் காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ற, அப்போ நம்ம வீட்டு டிரைவர் தான் கார்த்தியா, அந்த பரமேஸ்வரியோட பேரை இந்த கார்த்தியா, எதுக்காக அவர் ராஜாவா இங்க நடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து குழம்பி போய் அந்த இடத்துல உட்கார்றாங்க. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இப்பயாவது நான் சொல்றது புரிஞ்சுக்கோக்கா, நான் தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேனே, அந்த டிரைவரை நம்பாத நம்பாத, அவன் சரியான நாடகக்காரன், நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கான், எதுக்காக உன் பொண்ணை கல்யாணம் பண்ணான்னு உனக்கு இப்போ வரைக்கும் தெரியலையா, இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்க அப்படின்னு சொல்றதுமே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வருது. முடியாது, அப்படி இந்த ஒரு கல்யாணத்துல இந்த ரெண்டு குடும்பத்தையும் அவன் சேர்த்து வச்சிருவானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆக்குறாங்க. அப்ப சந்திரா வந்து மனசுல நினைக்கிறாங்க, இதை தான்க்கா நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன், நீ இப்படிதான் இருக்கணும், நீ அந்த டிரைவரை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த தடவை வந்து நம்ம கார்த்திக் வந்து மாட்டிக்குவாரு. ஏன்னா இவ்வளவு நாளா எஸ்கேப் ஆயிட்டு இருந்தாரு. பட் இப்போ மாட்டினாதான் கதை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம்ம ரேவதி லவ் சொல்லணும் லவ் சொல்லணும்னு கார்த்திக் பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. லவ் சொல்லுவாங்க, ஆனா அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி கார்த்திக் இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருவாங்க. ஆனா நம்ம ரேவதி வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க, அதனால பிரச்சனை இல்லை. நம்ம கார்த்திய நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டை விட்டு துரத்துனா கூட நம்ம ரேவதி வந்து கார்த்தி பின்னாடியே தான் போயிடுவாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரி தானே கார்த்தியை ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சது. இப்ப சாமுண்டீஸ்வரியால எதுவுமே பண்ண முடியாது. என்னதான் உண்மை தெரிஞ்சாலும் சரி, ரேவதி கார்த்திக்கு இவங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்கவே முடியாது. என்னதான் சந்திரகலா கார்த்தியை பத்தி போட்டு கொடுத்தாலும் நம்ம கார்த்திக் வந்து கிங்காச்சே, எப்பவுமே அவங்க தான் எல்லாத்துலயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சந்திரகலாக்கு எப்பவுமே தோல்விதான். இனிமேட்டு என்ன நடக்குது நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.